My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேரீயில் கட் பண்ண ஒரு ரன்னிங் ப்ளவுஸுக்கு சேரீயில் இருக்கக்கூடிய பார்டரை பயன்படுத்தி அழகான ஒரு டிசைன் பிளவுஸ் தான் தைச்சி காட்ட போகிறோம். ப்ளவுஸ் வந்து நமக்கு என்ன கலரோ என்ன டிசைனோ அதே தான் பார்த்தீங்கன்னா சேம் வந்து சேரீயும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து லைனிங் துணி வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு கையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து ஒன்றும் கட் பண்ணல. ஏன்னா டிசைன் பிளவுஸ் தைக்கும்போது நம்ம வந்து கழுத்து வந்து கட் பண்ணக்கூடாது. ப்ளவுஸில் இருந்த பார்டரை நம்ம பார்டர் தனித்தனியாக பிரித்து எடுத்து கைக்கு வந்து நம்ம வந்து டிசைன் வந்து கொடுத்துட்டோம். ரெண்டு கைக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம். இந்த கை கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டரை வச்சு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்க்கு வந்து டிசைனே வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். அது ரவுண்ட் நெக் டிசைன் தான். அதேமாதிரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடு நம்ம வந்து தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணி லைனிங் துணி ரெண்டுத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி கீழ் பக்கம் மடித்து நம்ம வந்து தையல் வந்து போட்டுட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணி டிசைன் வந்து செய்யணும். அதாவது கைக்கு கொடுத்த அந்த ரெண்டு பார்டரும் போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டரு இதுதான். இந்த பார்டரை வச்சு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கழுத்துக்கு வந்து டிசைன் வந்து செய்ய போகிறோம். சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருந்தது. அதை பிரித்து நம்ம வந்து கைக்கு வந்து கொடுத்துருக்குறோம். கைக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்டரை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் நெக்குக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்க போகிறோம். இப்போது இந்த பார்டனுடைய அகலத்துக்கு கீழே வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுலேருந்து மேல் பக்கம் பிடிச்சி தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம வந்து கோடு போட்டு ஒரு 1.75 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மார்க்லேருந்து 3.5 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழுத்தோட சென்டர் பகுதிக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்படி வந்து மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து கீழ்ப்பக்கம் முக்கோணமாக நமக்கு வந்து வரும். இந்த மேல் பக்கம் மார்க்லேருந்து நேராக நம்ம வந்து கோடு போட்டு ரவுண்ட் நெக் வந்து நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கீழ்ப்பக்கம் 2.75 மேல் பக்கம் 2.5 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணி கழுத்து வந்து ஸ்கொயர் ஷேப் வந்து மார்க் பண்ணி ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வந்து வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டான டிசைன் ப்ளவுஸ்லாம் கிடையாது. இருக்கக்கூடிய பார்டரை வச்சு அழகாக ஒரு ரவுண்ட் நெக் வந்து நம்ம வந்து கட் பண்ணி அதை எப்படி நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸாக மாற்றுறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ரவுண்டு வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். வீடியோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக தான் ஓடும், நிதானமாக வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடுது சார், கொஞ்சம் ஸ்லோவாக வந்து ஓட்டி காட்டுங்க அப்படின்னு கேட்டதுனால இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போட்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கழுத்து ரவுண்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்து ரவுண்டுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். ஏன்னா லைனிங் துணி ப்ளவுஸ் துணி ரெண்டுமே நமக்கு வந்து ஜாயின் பண்ணால் தான் ஃபினிஷிங் வந்து தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கழுத்தோட சென்ட்ரு பகுதியிலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போட்டு வரேன். அந்த மாதிரி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம துணியில் எங்கேயாவது லூஸ் இருந்துச்சுன்னா அந்த லூஸ் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நமக்கு வந்து வந்துடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கழுத்துக்கு தையல் போட்டதும் கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு மட்டும் நான் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேனஸ் வந்து பயன்படுத்துகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணுமோ அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். 1.75 இன்ச்சு வந்து மார்க் பண்ணி மேல் பக்கம் கழுத்து ரவுண்டு கட் பண்ண வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணி அப்படியே வி ஷேப்புக்கு நம்ம வந்து கோடு போட்டு கட் பண்ணாலும் சரி, நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கட் பண்ணுறேன்.
இப்போ இது எதுக்காக நம்ம வந்து கொடுக்குறோன்னா, இந்த வி ஷேப்பில் மேல் பக்கம் வந்து கீழே வர கிராஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கிராஸ் பீஸில் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஜங்கும், ரெண்டாவது பார்த்திங்கன்னா தையல் வந்து கட் ஆகிடும். அது கட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்த போகிறோம். இந்த பேப்பர் கேன்வாஸுக்கு கழுத்து கட் பண்ண அந்த லைனிங் பீஸே போதுமானது. அதனால் பார்த்திங்கன்னா அந்த பீஸையே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு துணியும் வந்து நமக்கு சிக்கனமாக நம்ம வந்து பயன்படுத்தணும். அடுத்து இந்த பேப்பர் கேன்வாஸை அப்படியே அந்த லைனிங் துணி மேலே வச்சு உள்பக்கம் ஓரம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து தையல் போட்டு வெளிப்பக்கம் ஓரம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை அப்படியே மடித்து நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு டிசைன் பிளவுஸ் தைக்கும்போது டிசைனை மட்டும் பார்க்காதீங்க, உள்பக்கம் எப்படி ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உள்பக்கம் நமக்கு வந்து பிசுறு வந்து வராது. லைஃப் லாங் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கஸ்டமர்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா உள்பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிசைன் பிளவுஸ் தைக்கும்போது உள்பக்கம் நூல் நூலாக வந்து தொங்கும். அது எப்போ வந்து பிடுங்கிட்டு வெளியே வரும்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அந்த நூல் தெரியாத மாதிரி உள்பக்கம் ஃபினிஷிங் மடித்து தைக்கிறதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உள்பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து மடித்து தையல் போட்டு மிச்சம் இருக்கிறத வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் கேன்வாஸை ப்ளவுஸோட பேக் சைடில் ப்ளவுஸுக்கு மேல் பக்கம் கரெக்டாக சென்டரில் கரெக்டாக வச்சு அந்த கழுத்தோட ரவுண்ட் ஷேப்புடைய கழுத்து சென்டர் பகுதியில் கார்னர் வர்ற மாதிரி வச்சு கீழ் பக்கம் அந்த பார்டர் கரெக்டாக வருதா அப்படின்றதையும் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நான் உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த முக்கோண ஷேப்புக்கு மட்டும் நான் வந்து தையல் வந்து போடுறேன். பேப்பர் கேன்வாஸ் விட்டு கீழ் பக்கம் இறக்கி தான் நான் வந்து தையல் வந்து போடுறேன். சென்ட்ரு கரெக்டாக இருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்த்துக்கணும். ஏன்னா சென்ட்ரு சரியாக வரலன்னா நமக்கு வந்து டிசைன் வந்து ஒரு பக்கமாக வந்து முறுக்குன மாதிரி வந்துடும். 1க்கு 2 முறை செக் பண்ணி பார்த்து நான் வந்து தையல் போடுறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணிக்கோங்க, சென்ட்ரு கரெக்டாக வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தையல் வந்து போடும்போது துணி வந்து நவுந்து போகும். அதனால் வந்து பின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தையல் போடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சு தையல் போடுறேன். தையல் போட்டதும் சென்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். மேல் பக்கம் சென்ட்ரு கட் பண்ணி உள் பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் எக்ஸ்ட்ரா பீஸை. ஏன்னா நம்ம தையல் போட்டது வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கேன்வாஸ் ஓரம் போட்டிருக்கிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். அந்த ரெண்டு பக்கம் கார்னர் வந்து திரும்புறதுக்காக அந்த கார்னர் பகுதி நம்ம வந்து கட் பண்ணி விடணும். தையல் வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். பாஸ் ஷேப் மாடலுக்கு நம்ம எப்படி கட் பண்ணணுமோ சேம் அதே மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் நம்ம வந்து அப்படியே ஓரமாக திருப்பி லைனிங் துணி ஓரம் நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இது எதுக்காக போடுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தையல் ஃபினிஷிங் வர்றதுக்காக மட்டும் இல்லை, அந்த கார்னர் பகுதி இந்த பாஸ் ஷேப் கார்னர்னாவே பார்த்திங்கன்னா அந்த தையல் வந்து அந்த இடத்துல கட் ஆகிடும். அது கட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக மேல் பக்கம் ஒரு தையல் போடும்போது அந்த கார்னர் ஷேப் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து பிரிஞ்சு வராது. அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த கார்னர் பகுதியில் நம்ம வந்து திருப்பி வந்து தையல் வந்து போடுறோம்.
இப்போ தையல் போட்டு அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டோங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape design வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கட் பண்ணமோ சேம் அதேமாதிரி நமக்கு வந்து வந்துடும். பார்டர் கீழ்ப்பக்கம் வைக்கும்போது கரெக்டாக நமக்கு அந்த அகலம் வந்து இருக்குது. இப்போது உள்பக்கமாக திருப்பி அந்த வி ஷேப்புக்கு ஓரமாக நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாக வச்சு நம்ம வந்து போடணும். அந்த ஃபினிஷிங் தையல்லாம் போடும்போது நெருக்கமாக வச்சு போடும்போது அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெட் கலரில் வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். அது எப்படி கொடுக்குறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். மேல் பக்கம் அந்த கழுத்து ரவுண்டு போக மிச்சம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் தையல் போட்டு. ரெட் கலர் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் நம்ம வந்து மடித்து வந்து தையல் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கு மட்டும் ரெண்டு பக்கம் ஓரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஒரு பக்கம் ஓரம் நான் வந்து மடித்து வந்து தையல் போட்டு அந்த வி ஷேப்போட ரெண்டு பக்கத்துக்கு மட்டும் நான் வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறேன். எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்றத கவனமாக பாருங்கள். இப்போது இந்த பீஸை அப்படியே ஒரு பக்கம் மட்டும், அதாவது அந்த கிராஸ் வருது இல்லைங்களா, அந்த கிராஸுக்கு மட்டும் நான் வந்து வைக்கிறேன். கீழ்ப்பக்கம் வைக்கும்போது ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அதாவது கீழ்ப்பக்கம் பார்த்திங்கன்னா அந்த வி ஷேப்பை விட கீழ்ப்பக்கம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஓரமாக வச்சு நான் வந்து தையல் போடுறேன். கீழ்ப்பக்கம் நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுக்க போகிறதில்ல, ஏன்னா பார்டர் வர்றதுனால. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் மட்டும்தான். இப்போ கீழ்ப்பக்கம் எக்ஸ்ட்ரா விட்ட அந்த அரை இன்ச்சை அப்படியே மேல் பக்கம் மடித்து திரும்ப உள் பக்கம் நம்ம வந்து மடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பிசுறு இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பைப்பிங் வந்து கார்னர் பகுதியில் வந்துடும். அதாவது அந்த வி ஷேப்பை விட எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு விட்டுட்டு தையல் போடுறது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த வி ஷேப்லேருந்து போட்டு வரணும். திரும்ப நம்ம திருப்பும்போது அந்த எக்ஸ்ட்ரா பீஸை மேல் பக்கம் மடித்து திரும்ப நம்ம வந்து பைப்பிங் மடிக்கும்போது அழகாக நமக்கு வந்து பைப்பிங் வந்துடும். அந்த இடத்துல நமக்கு வந்து பிசுறும் நமக்கு வந்து வராது. இப்போது ஒரு பக்கம் நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராஸ் பீஸுக்கு நம்ம பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து நம்ம வந்து பைப்பிங் கொடுக்கும்போது அந்த ஷேப் வந்து நமக்கு வந்து மாறாது. பேப்பர் கேன்வாஸ் கொடுக்கலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பெண்டு பெண்டாக நமக்கு வந்து வந்துடும். திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சைடு நான் வந்து கொடுக்குறேன். இதுவும் அதேமாரி தான் மேல் பக்கம் வந்து வச்சுட்டு வரேன். கீழ் பக்கம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி நான் வந்து வச்சுட்டு கரெக்டாக அந்த முக்கோணம் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து தையல் வந்து நிறுத்திக்கிறேன். இப்போது மேல் பக்கம் இருக்கக்கூடிய பீஸ் அப்படியே உள் பக்கம் மடித்து நம்ம வந்து திரும்ப வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டு வரும்போது கீழ் பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத் அப்படியே மடித்து திரும்ப நம்ம வந்து உள் பக்கம் நம்ம வந்து திருப்பிக்கலாம். 1க்கு 2 முறை மடித்து காட்டுறோம் பாருங்கள். மேல் பக்கம் மடித்து அப்படியே உள் பக்கம் திருப்பினீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் வந்து அழகாக நமக்கு வந்து வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டு பைப்பிங் வந்து முடிச்சிட்டோம். ரெண்டு பக்கம் பைப்பிங் வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் பக்கம் சென்டர் பகுதி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பைப்பிங் கொடுக்கும்போது ரெண்டும் கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆகும். இப்போது ரெண்டு பைப்பிங்கும் ஒன்றா கரெக்டாக சமமாக வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து எதுவுமே நம்ம வந்து கட் பண்ணல. ரவுண்ட் ஷேப் எப்படி இருந்ததோ அப்படியே நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துட்டோம். அதனால் கரெக்டாக நம்ம வந்து ஒன்று மேலே வந்து வந்து உட்காரோம்.
இப்போ நாம் வந்து அதை வந்து எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய பார்டரை ப்ளவுஸோட பேக் சைடு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, ரெண்டு பக்கம் நம்ம வந்து டாட் பிடிப்போம். அது எந்த அளவுக்கு டாட் பிடிப்போமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு அந்த டாட் பிடிக்கக்கூடிய அந்த சென்டர் கேப்புக்கு மட்டும் இந்த பார்டரை நம்ம வந்து கொடுக்குறோம். கைக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய பார்ட்ரு அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு கொடுக்கும்போது அதுலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து பார்டர் வந்து மீறுது. நீங்கள் ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இந்த சேரீயில் ஒரு பக்கம் மட்டும்தான் பார்டர் வந்திருந்தது. அந்த ஒரு பக்கம் பார்டரை தான் ரெண்டு கைக்கும் கொடுத்துட்டு மிச்சம் நம்ம கழுத்துக்கும் வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த டாட் பிடிக்கிற அளவுக்கு வச்சு நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ரீன் கலரில் ப்ளவுஸ் வந்து தைச்சோம். இப்போ ரெட் கலர்ன்றதுனால ரெட் கலர் நூலை வந்து நான் மாற்றிட்டு அது மேலே வந்து தையல் போடுறேன். இந்தமாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூலை வந்து சேஞ்ச் பண்ணணும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடியோவில் வந்து காட்டல. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நூல் வந்து சேஞ்ச் பண்ணி தான் தையல் வந்து போடுறோம். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் ஓரம் நம்ம வந்து தையல் போட்டதும் இந்த பார்டருக்கு ரெண்டு பக்கம் ஓரம் நமக்கு வந்து பிசுறு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த பார்டரோடு மடித்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு டாட் வந்து நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். ஏன்னா பார்டர் நமக்கு கம்மியாக இருக்கிறதுனால அந்த கேப்புக்குள்ளே கொடுத்தா போதும். இல்லை எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுல் லென்த்துக்கு நீங்கள் வந்து வேணால் கூட அந்த பார்டர் வந்து கொடுத்துக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கம்மியாக இருக்கிறதுனால பார்டருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டிசைன் வந்து செஞ்சுக்கிறோம். பேக் சைடை பொறுத்த வரைக்கும் டாட் வரைக்கும் பிடிச்சாவே போதும். ஏன்னா ஒன் சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேரீ வந்து மறைச்சிக்கும். லெஃப்ட் சைடு ஃபுல்லாகவே, ரைட் சைடு மட்டும்தான். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சென்டர் டாட் எந்த அளவுக்கு பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பார்டர் வந்து கொடுத்துக்கலாம். அதேமாதிரி ரெண்டு டாட்டினுடைய உயரமும் ஒரே அளவுக்கு நம்ம வந்து பிடிக்கணும். அதையும் நம்ம வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணி தையல் போட்டுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் சைடு வந்து டிசைன் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்ட் நெக் ப்ளவுஸுமே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். அடுத்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்து நாட் டிசைன்லாம் நம்ம வந்து கொடுக்கும்போது அழகான ஒரு டிசைன் ப்ளவுஸ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். சிம்பிளான மாடல் தான். இருக்கக்கூடிய பார்டரை பயன்படுத்தி சிக்கனமாக நம்மளால் வந்து என்ன வந்து டிசைன் செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
கழுத்துக்கு வந்து பைப்பிங் கொடுத்த பிறகும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் கை ஜாயின் பண்ண பிறகு இந்த டிசைன் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.